யாழ்ப்பாணம் நீர்வேலி மேற்கு சிறுப்பிட்டி பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசவாத வீதியில இருந்து இரண்டாவது காணியில் அமைந்த ஒரு அழகிய புத்தம் புதிய வீடானது விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது. இந்த வீடு சரியாக எங்கே அமையப்பெற்று காணப்படுகின்றது, இது எத்தனை பரப்பு காணியில் அமைந்துள்ளது, இது என்ன விலைக்கு விற்பனையாகின்றது என்கின்ற தகவலோடு, ஆம், நான் தான் உங்கள் யாழ்பாண டீ கடை தோழன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதை, அதாவது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற பாதை தான் ராசவாத வீதி. இந்த வீதியிலிருந்து இரண்டாவது காணியில அமைந்துள்ள ஒரு அழகிய வீடு தான் விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது. இந்த பாதையை பார்த்தோம்னு சொன்னால் இது ஒரு பெரிய வாகனங்கள், கனரக வாகனங்கள் போய் வரக்கூடிய ஒரு அகலமான பாதையாக தான் காணப்படுகின்றது. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் இந்த விற்பனையாக வந்துள்ள வீட்டின் முற்புற தோற்றம். இந்த வீட்டை பற்றி பார்த்தோம்னு சொன்னால் இந்த வீடு அமைந்துள்ள காணியின் அளவு 2 பரப்பு காணி. 2 பரப்பு காணியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்று மதிலால் அடைக்கப்பட்டு மிக அழகான முறையில தான் காணப்படுகின்றது. இந்த காணிக்குள்ள பார்த்தோம்னு சொன்னால் முற்பகுதியிலேயே நீர் தொட்டி காணப்படுகின்றது. அதோடு சேர்ந்து குழாய் கிணறும் காணப்படுகின்றது. சிறிய ஒரு மோட்டார் ரூமும் காணப்படுகின்றது. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய முற்புற தோற்றம். அதாவது இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவுட் ஹோல் என்று அழைக்கப்படுற ஒரு ஹோல் காணப்படுகின்றது. இந்த வீட்டினுடைய வெளிப்புறத்திலேயே ஒரு சிறிய ஒரு ஹோலானது காணப்படுகின்றது. அதன் தரைப்பகுதி யாவுமே மாபிளால் அடிக்கப்பட்டு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐப்பனல் அடிக்கப்பட்டு தான் காணப்படுகின்றது. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய வெளிப்பகுதியிலேயே ஒரு சிறிய ஒரு அறையானது காணப்படுகின்றது. ஆஃபீஸ் ரூம் மாதிரியும் இந்த நீங்கள் ரூமினை பாவித்துக் கொள்ளக்கூடியதாக காணப்படும். இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய உட்கோல். மிக ஒரு அழகான முறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐப்பனலானது டிசைனாக அடிக்கப்பட்டு லைட்டிங் எல்லாம் மிக அழகான முறையில் பொருத்தப்பட்டு தான் காணப்படுகின்றது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு ஓப்பன் கிச்சனாக, அதாவது ஹோலோடு சேர்ந்த ஒரு ஓப்பன் கிச்சனாகத்தான் இந்த கிச்சன் வந்து அமையப்பெற்று காணப்படுகின்றது. இந்த வீட்டினுடைய சுவாமி அறை, அதாவது பெரிய அறையை பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து ஒரு வடக்கு வாசல் வீடாகத்தான் காணப்படுகின்றது. இந்த வீட்டினுடைய சகல அறைகளையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவுள் பதிக்கப்பட்டு மேலே பார்த்தீங்கன்னா சீலிங் அடிக்கப்பட்டு அழகான முறையில் தான் காணப்படுகின்றது. ஒவ்வொரு அறைகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய அறைகளாகத்தான் காணப்படுகின்றது. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய இரண்டாவது அறை. இந்த அறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசி பொருத்தப்பட்டு காணப்படுகின்றது. இந்த வீட்டில் இந்த அறையோட சேர்ந்து ஏசியோடு தான் இந்த வீடானது விற்பனையாகிறதுக்கு வந்துள்ளது. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அறையோடு சேர்ந்து ஒரு அட்டாச் பாத்ரூமும் காணப்படுகின்றது. சகல வசதியோட இந்த அட்டாச் பாத்ரூமும் காணப்படுகின்றது. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு டைனிங் ஹால் மாதிரி ஒரு செட்டப்பும் காணப்படுகின்றது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டில் இன்னொரு வெளியில் செல்வதற்கு ஒரு இன்னொரு வாசலாக காணப்படுகின்றது. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இந்த வீட்டினுடைய மூன்றாவது அறை. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுவதும் மாவுள் பதிக்கப்பட்டு சீலிங் அடிக்கப்பட்டு தான் காணப்படுகின்றது. அத்தோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொமனான ஒரு கொமோட் பாத்ரூமும் காணப்படுகின்றது, சகல வசதியோடையும்.